பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai அழியாத, மாசற்ற, ஒழியாத உரிமை பேறும் உங்களுக்கென விண்ணுலகில் வைக்கப்பட்டுள்ளது. We look forward to possessing the rich blessings that God keeps for His people. He keeps them for you in heaven, where they cannot decay or spoil or fade away. ஒன்று பேதுரு அதிகாரம் ஒன்று வசனம் நான்கு. விண்ணுலக வாழ்வு ஒன்று உண்டு என்று நாம் விசுவசித்தோம் என்றால் மண்ணுலகில் நாம் தூய்மையாக வாழுவோம். மண்ணுலகில் பாவத்தை விடுத்து தூய்மையாக நாம் வாழும் வாழ்வுதான் நமக்கு விண்ணுலக வாழ்வை பெற்றுத்தரும். விண்ணுலக வாழ்வை நாம் குறிக்கோளாக வைத்தோம் என்றால் இந்த மண்ணுலக வாழ்வில் பெருமை, பேராசை, காமம், பொறாமை, பெருந்தீனி, சினம் மற்றும் சோம்பல் போன்ற கொடிய பாவங்களை நாம் செய்ய பயப்படுவோம். இந்த பாவங்களை நாம் செய்யாமல் இருப்பதற்காக நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் ஜெபிப்போம். இதுவரை செய்த பாவத்திற்காக பரிகாரமாக இனிமேல் பாவம் செய்யாமல் தூய வாழ்வு வாழ்வதன் மூலம் நாம் அதற்கு பரிகாரம் செய்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். மேலொரு வாழ்வு உண்டு என்று எம்மேலெழும் துன்பத்தை மறக்கின்றோம். மேலொரு வாழ்வு உண்டு என்று எம்மேலெழும் துன்பத்தை மறக்கின்றோம். மேலும் துன்பங்கள் அடைந்தாலும் மேன்மையின் பலியாய் தருகின்றோம். அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாய் ஏற்பாய் ஆண்டவரே. அடியோர் யாம் தரும் காணிக்கையை.